சிறுமி கொலையில் வெளிவரும் பகீர் தகவல். கம்பகா மாகவிட்ட பிரதேசத்தில் வசிக்கும் 14 வயது சிறுமியை கொலை செய்து நிர்மாணிக்கப்பட்டு வரும் கழிவறை குழியில் சடலத்தை வீசிய சம்பவம் தொடர்பில் பல தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். அந்த வகையில் டிசம்பர் 5ஆம் திகதி 14 வயதுடைய தனது மகளை காணவில்லை என தாயொருவர் கம்பகா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். சிறுமி காணாமல் போனமை தொடர்பில் விசாரணையை தொடங்கிய போலீசார் கொலைக்கான மூல காரணத்தை கண்டுபிடித்தனர். அதன்படி முறைப்பாட்டாளரான தாய் தனது இரண்டாவது திருமணமான தனது கணவர் மற்றும் மகளுடன் மாகவிட்ட பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் வேறொருவருக்கு சொந்தமான 3 மாடி வீட்டில் தற்காலிகமாக வசித்து வந்துள்ளார். கணவர் கட்டுமான தொழிலிலும் மனைவி ஏக்கல பகுதியிலுள்ள தனியார் நிறுவனத்திலும் பணிபுரிந்து வருகின்றனர். கடந்த 2ஆம் திகதி அன்று கணவனும் மகளும் வீட்டில் இருந்த போது காலையில் வேலைக்கு சென்றுவிட்டு இரவு வீடு திரும்பிய பெண் தன் மகள் இல்லாதது குறித்து கணவரிடம் விசாரித்துள்ளார். இதன்போது மகள் நண்பரின் குடும்ப உறுப்பினர்களுடன் சுற்றுலா சென்றிருப்பதாகவும் இன்று வரமாட்டார், மறுநாள் தான் வருவார் என்று கணவர் தெரிவித்திருக்கின்றார். எனினும் 5ஆம் திகதி வரை மகள் வீட்டுக்கு வராததால் இருவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டு பின்னர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்போது சிறுமி காணாமல் போனது குறித்து அவரது கணவர் சந்தேகம் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் பெண்ணின் கணவரை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். கடந்த 2ஆம் திகதி கணவன் அடகு வைத்த தங்க நகையை விடுவிக்க மகளிடம் பணத்தை கொடுத்துவிட்டு அந்த தங்க நகையை விடுவிக்க தந்தையுடன் செல்லுமாறு கூறிவிட்டு மனைவி பணியிடத்திற்கு சென்றுள்ளார். போதைக்கு அடிமையான கணவன் மகளிடம் தங்கப் பொருட்கள் வாங்க கொடுத்த பணத்தை கேட்டு மகள் மறுத்ததால் மகளை தாக்கி பணத்தை பறித்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். வீட்டுக்கு வந்த அவர் மகள் தாக்கப்பட்ட இடத்திலேயே இறந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். அதன் பின்னர் சிறுமியின் சடலத்தை பொலித்தீன் பொதியொன்றில் போட்டு கட்டி வீட்டின் கழிவறை குழியில் போட்டு மூடியிருப்பது விசாரணையில் தெரிய வந்திருந்தது. கிடைத்த தகவலின் அடிப்படையில் கம்பகா நீதவான் நீதிமன்ற உத்தரவிற்கமைய கழிவறை குழியில் போடப்பட்டிருந்த மகளின் சடலம் மீட்கப்பட்ட நிலையில் பிரேத பரிசோதனைக்காக கம்பகா வைத்தியசாலையின் பிரேத அறையில் சடலம் வைக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்றைய தினம், அதாவது கடந்த 6ஆம் தேதி கம்பகா நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வருகின்ற 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பகா போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.